வணக்கம். நாளை நடைபெறவுள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுக்கு பயனுள்ள சில வினாக்கள். இது பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற திறனறிவு தேர்வு அந்த வினாத்தாள் தான் இது. விருந்தினர் இல்லம் என்னும் சொல்லின் பொருள் புதியவர். உவம உருபு இடம்பெற்ற தொடரை தேர்வு செய்க. சிலைமேல் எழுத்து போல. நானிலத்தில் பசித்தவர்க்கு அறுசுவை உணவு போல் பத்து பாட்டும் எட்டு தொகையும் படிப்பவர்க்கு மனதிற்கு இனிமை ஈந்து தமிழ் பெருமை சாற்றுகிறது. இத்தொடரில் அமைந்துள்ள தொகை சொற்களுக்கான தமிழ் எண்ணுரு வரிசை: நானிலம் நான்கு, அறுசுவை ஆறு, பத்து பாட்டுக்கு பத்து, எட்டு தொகை எட்டு. ஆப்ஷன் ஆ. நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளி காட்டிய வண்ணம் இருந்தன என்னும் உவமையை கையாண்டவர் கூப்பா ராசகோபாலன். கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பொருந்தாத இணை நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும். இது திருமந்திரத்தில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் பொருந்தாத இணை. கூற்று ஒன்று, சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் மொழிபெயர்ப்பு பயிற்சி முயற்சிகள் செய்யப்பட்டன. கூற்று இரண்டு, தேசிய உணர்வு ஊட்டுவதற்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்திய அரசு மொழிபெயர்ப்பை ஒரு கருவியாக கொண்டது. விடை கூற்றுகள் இரண்டுமே சரி. நூலின் பெயரையும் ஆசிரியர் பெயரையும் பொருத்தி விடை தேர்க. தேம்பாவணி வீரமாமுனிவர், பரிபாடல் கீரந்தையார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர், காசி காண்டம் அதிவீர ராம பாண்டியர். இப்போ நான் சொன்னது சரியான விடையை சொல்லியிருக்கிறேன். ஆப்ஷன்ல ஆ நெடில் ஆ தான் பொருந்தும். உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். இவ்வடிகளில் அமைந்துள்ள அடிமோனையை தேர்வு செய்க. உரு அறிவாரா உந்து வழி. ஓங்கு இரு பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்று இன்றைய தொண்டி நகரை குறிப்பிடும் சொல் எது? சாரி குறிப்பிடும் நூல் எது? சிலப்பதிகாரம்.
உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. கூர்வேல் குவையிய மொயம்பின் தேர்வன் பாரி தன் பறம்பு நாடே. இந்த புறநானூற்று பாடலடிகளில் குறிப்பிடப்படும் மலை எது? பிரான்மலை. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. வெண்சங்கு அளவு பண்பு அப்படிங்கிற ஆப்ஷன் தான் பொருந்தாதது, நெடில் ஈ. ஏன்னா வெண்சங்கு அப்படிங்கிறது நிறப்பண்புல வரணும். பா பத்தே நற்கணக்கே என்பவற்றுக்கான இலக்கண குறிப்பு வெளித்தொடர் வெளித்தொடர், ஆப்ஷன் இ. அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய இரண்டிலும் இடம்பெறும் திணைகள் கைக்கிளை பெருந்திணை. பலரோடு பகை மேற்கொள்வதைக் காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவதாக திருக்குறள் கூறுவது நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுவது. ஆப்ஷன் இ. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஆ நெடில். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் பாவாணர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் சச்சிதானந்தன். ஊழையும் உட்பக்கம் காண்பர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? சோர்விலாது முயற்சி செய்பவரை குறிப்பிடுகிறார். சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. இது கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ளது. ஆப்ஷன் ஆ குறில். அவன் நிறம் மையோ பச்சை நிற மரகதமோ மறிக்கின்ற நீல கடலோ கார்மேகமோ. தேம்பாவணி கூற்றுகளுள் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆப்ஷன் இ குறில். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் இயேசுபிரான் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அது தவறு. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வளன் என்று சொல்லக்கூடிய சூசையப்பர். கீழ்காணும் எண்ணு பெயர்களுள் பொதுமொழியை தேர்ந்தெடுக்க. எட்டு. எட்டு என்பது எண்ணு பெயராகவும் வரும், எல் பிளஸ் டூ அப்படின்னு பிரிக்கலாம். வினையாளனையும் பெயர் குறித்த கூற்றினை தேர்ந்தெடுக்க. இதில் அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் சரி. தொழிலை செய்யும் கரித்தாவை குறிக்கும், காலம் காட்டும், மூவிடத்துக்கும் உரியதாக வரும். இது அனைத்துமே சரி. அடுத்தது பொருத்துக. தொகைநிலை தொடர்களை பொருத்த சொல்லியிருக்காங்க. வேற்றுமை தொகை மதுரை சென்றார். வினைத்தொகை வீசுதென்றல். உவமை தொகை உவமை தொகை மலர்க்கை. உம்மை தொகை தாய்சேய். அப்ப ஆப்ஷன் நெடில் ஈ.
தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பேருள்ளம் கொண்ட புலவர் ஆப்ஷன் இ பெருஞ்சித்திரனார். சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு ஆப்ஷன் இ குறில் திருவாலங்காட்டு செப்பேடு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் ஆப்ஷன் இ நெடில் ப சிங்காரம். வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடி வரும் அமெரிக்காவில் உள்ள தமிழ் சங்கம் மினசோட்டா தமிழ் சங்கம். பொருத்தமாக பொருத்தமாக உள்ள இணைகளை தெரிவு செய்க. அதாவது ஒன்று நான்கு ஆப்ஷன் இ ஒன்று நான்கும் சரி. மண்ணீட்டாளர் சிற்பி, தூசு பட்டு இரண்டும் சரி. வெறுக்கை என்பது செல்வத்தை குறிக்கும், கிழி என்பது துணியை குறிக்கும். அது இரண்டும் தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. நுட்பமான சூழ்ச்சிகள் அமைச்சரிடம் நெருங்க முடியாமல் இருப்பதற்கான திறன்களாக வள்ளுவர் குறிப்பிடுபவை நுண்ணறிவும் நூலறிவும். பதிந்து இப்பகுதியில் ஊ என்பது வினையெச்ச விகுதி. ஓங்கு தன் பனைசூழ் நீப வனத்தை நீத்து ஒருபோதேனும் நீங்குவம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு. இதில் அடிகோடிட்ட ஓங்கு நீங்குவம் இச்சொற்களில் அமைந்துள்ள நயம் எதுகை நயம். பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடிகளில் மீனவன் என்று குறிப்பிடப்படுபவன் பாண்டிய மன்னன். கற்பனை செய்தல் என்னும் பொருளை உணர்த்தும் மரபு தொடர் ஆப்ஷன் ஆ மணக்கோட்டை. குயில்களின் கூவலிசை, புள்ளினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம் இத்தொடருக்கு பொருத்தமான தலைப்பு ஆப்ஷன் ஆ குறில் உயிர்ப்பின் ஏக்கம். அரும்பாகி மொட்டாகி பூவாகி காயாகி இத்தொடருடன் பொருந்தி வரும் தொடர் ஆப்ஷன் ஆ குறில் மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். சிறு குறுங்கைவினை பிறர் வினையாளரோடு மறு இன்றி விளங்கும் பாக்கம். பாக்கம் என்பது எதுவை குறிக்கிறது? மருவூர் பாக்கம். ஆப்ஷன் இ குறில். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் தேர்வு செய்க. குறில் இ ஆப்ஷன் கண்ணதாசன். கைப்பொருளை கொண்டு ஒருவர் செயலை செய்வதென்பது ஆப்ஷன் இ நெடில் குன்றேறி யானைப்போர் கன்றற்றால்.
ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமாகி அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்ட கவிஞர் ஷேக்ஸ்பியர். சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்களின் வரிசை முறை: கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து. நெடில் ஆ. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. நெடில் ஆ மகுளி சலிப்பு என்பதுதான் பொருந்தாத இணை. கூற்று ஒன்று, பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. கூற்று இரண்டு, போரை பற்றி சொல்லாது பிற மாண்புகளை மட்டும் பாடுவது பொதுவியல் திணை. ஆப்ஷன் ஆ குறில். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. கூற்று இரண்டும் பாடான் திணையில தான் வரணும். பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. விடை குறில் இ ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் காலை இரண்டு மணி வரை. வைகறை என்பது காலை அதிகாலை இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. நண்பகல் என்பது காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தவர் ஆப்ஷன் இ நெடில் எட்வின் ஹப்பிள். முறையான சீரமைப்புடைய திருக்குறளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ குறில் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இவ்வுலகத்தையே உரிமையாக கொண்டவர் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார்? நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர். அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்பர் நல்லோர் என்று கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. பொருத்தி விடை தேர்க. ஆப்ஷன் ஆ குறில். விடைகளை நான் சொல்றேன் கேளுங்க. சமூக கருத்துக்கள் திரும்பிப்பார், பெண்கள் முன்னேற்றம் பாசப்பறவைகள், அரசியல் குறவஞ்சி, இலக்கியம் உளியின் ஓசை. இவை அனைத்துமே கலைஞர் கருணாநிதியால் எழுதப்பட்ட நூல்கள். உதவி செய்தலை குறிப்பிட ஈழத்து பூதன் தேவனார் பயன்படுத்தும் சொல் உதவி யாண்மை. குறில் ஆ.
கூற்று ஒன்று, இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு திருச்சி மன்னர் சந்தா சாஹிப் அளித்தார். கூற்று இரண்டு, இஸ்மத் சந்நியாசி என்பது தூய துறவி என்னும் பொருள் கொண்ட அரபு சொல். விடை குறில் இ. கூற்று ஒன்று சரி, ஒன்று தவறு. சாரிப்பா, கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அதாவது கூற்று இரண்டுல அரபு சொல்லுக்கு பதிலா பாரசீக சொல் வரணும். இயற்கை கொலுவிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதன் தோற்றமாக கம்பன் கவி காட்டும் படலம் நாட்டுப்படலம். சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ. பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. அடுத்தது பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. கலைச்சொல்லாக்கம், டிரான்ஸ்கிரைப் படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாறு உருமாற்றுதல், டிரான்சாக்ட் செயல்படுத்துதல். ஆப்ஷன் குறில் ஆ. விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாட எரிந்தன நுதிநச்சு அம்புண்டு இரும்புழை புண்போல் நோக. இந்த உவமை உணர்த்தும் பொருள் நெடில் ஆ புண்பட்டு நோகுதல். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். இதற்கு பன்னிசை பாடல் நூல்னு சொல்லலாம். அடுத்தது ஆசிரியரை அவர் எழுதிய நூல்களையும் பொருத்தி விடை தேர்க. நான் ஆசிரியர் பேரோடு அவர் எழுதுகிற நூலை சொல்றேன் கேளுங்க. குமரகுருபரர் நீதி நெறி விளக்கம், கம்பர் திருக்கை வழக்கம், பரஞ்சோதி முனிவர் வேதாரண்ய புராணம், வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதைகள். கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று என அழைக்கப்படுவது கொண்டல். காற்று மாசடைவதை தடுக்கும் வழிமுறைகளுள் தவறானதை தேர்க. குறில் இ புதைவடிவ எரிபொருட்களை பயன்படுத்துதல். மோப்ப குழையும் அனிச்சம் என்னும் உவமையால் விளக்கப்படும் கருத்து முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல். இலக்கண கட்டுக்கோப்பு, அத கூற்று இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பா ஆசிரியப்பா. சான்று ஆசிரியப்பாவால் அமைந்துள்ள இலக்கியம் திருக்குறள். குறில் இ கூற்று சரி, சான்று தவறு. அதாவது திருக்குறள் வெண்பாவால் ஆகப்பட்டது இல்லையா? இன்னிசை அளபெடைகளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஆ நெடில் கொடுப்பதுவும் துய்ப்பதுவும்.
விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரில் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல். இவ்வடியில் இடம்பெற்றுள்ள சீர் எதுகை விருந்தினனாக ஒருவன். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்று கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய புலவர் குறில் இ வெண்ணி குயத்தியார். கொடை பெருமைகளுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. குறில் இ மறுமை நோக்கி கொடுத்தல். அடுத்தது பொருத்தி விடை தேர்க. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் அதை பொருத்துறோம். இதுக்கு வந்து விடை ஆப்ஷன் ஆ நெடில் வரும். நான் அந்த விடைகளை சரியா சொல்றேன் கேளுங்க. குழல் மீ குழல் மீன் கறி விருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறது சிறுபாணாற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று அப்படின்னு சொல்லியிருக்கிறது பொருணராற்றுப்படை. சீரி யாழை பணயம் வைத்து விருந்து படைப்பதை பற்றி சொல்லியிருப்பது புறநானூறு. அல்லில் ஆயினும் விருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறது நற்றிணை. மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையில் இருந்து வைகையின் தென்கரை வழியாக சென்ற குன்றத்தின் பெயர் சுருளிமலை. ஆப்ஷன் இ நெடில். என்னா என்பது எவ்வகையான சொல்? இடைச்சொல். உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வின் ஒத்து உறுப்பு இல்லா. இவ்வடியில் ஓர்ந்த என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் இ நினைத்த. மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ் என்னும் அச்சிடப்பெறாத நூல் இடம்பெற்றுள்ள நூலகம் பிரான்சு தேசிய நூலகம். மபொசி மபொசி அம்மானை பாடல்களை அடிக்கடி பாடி பாடி பிள்ளை பருவத்திலேயே இலக்கிய அறிவை வளர்த்து வந்தார். மபொசி அவர்களின் அன்னையார் அம்மானை பாடல்களை பாடுவதோடு மபொசி அவர்களையும் சிறிது நேரம் அந்த நூல்களை படிக்க வைப்பார். கூற்று காரணம் இரண்டும் சரி. குறில் ஆ. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் தவறான இணை ஆப்ஷன் இ இரவலரை தேடி சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவறு. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க ஆப்ஷன் இ நெடில் பட்டினம் பாதிரி புன்னை பேரூர் பொய்கை.
குழலி பேச்சு போட்டியில் பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டிச் சென்றார். இது தொடர் சொற்றொடர் வகை. ஆப்ஷன் ஆ. மயங்கொலி பிழையற்ற தொடர் நெடில் ஈ. பொருத்தி விடை தேர்க. இதுக்கு ஆப்ஷன் ஆ நெடில் தான் வரும். நிறை நிறை நேர் கருவிலங்காய், நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நேர் நிறை நேர் கூவிலங்காய், நேர் நேர் நிறை தேமாங்கனி. முதல்நிலை தொழிற்பெயர் முதல் நிலை தொழில் சாரி எழுபத்தஞ்சாவது கொஸ்டின் நான் தப்பாக குறிச்சிருக்கிறேன். நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயரை குறிச்சிட்டேன், சாரி. கண்ணகி வடித்த கஞ்சியில் சட்டையை அலசினாள். பெயரெச்ச தொடர். கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும்தானே என்று விவேக சிந்தாமணி கூற காரணம் முகம் கடுத்து உணவிடுதல். பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ நெடில். கான்வர்சேஷன் உரையாடல், ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, டிஸ்கஷன் கலந்துரையாடல், கான்சோனன்ட் மெய்யெழுத்து. கம்பி விதம் பொதி குண்டலமும் குழைக்காதும் அசைந்தாட. இதில் உள்ள குண்டலமும் குழைக்காதும் எண்ணும்மை. அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கள்வரால் அரிய காணத்து. இது யார் யாரிடம் கூறியது? குசேல பாண்டியனிடம் இறை குசேல குலேச பாண்டியன் இறைவனிடம் கூறியது. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கிச் சென்று தங்கிய இடம் வடதிரு ஆலவாயில். ஆப்ஷன் இ குறில். பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஆ நெடில். தாமரை, காஞ்சி, அன்னம், மூதூர் என்பது மருதத்திணைக்குரியது. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ நொச்சித்திணை. வலிமையை நிலைநாட்டல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நொச்சித்திணை என்பது கோட்டையை காத்தல். ஓரசை சீரில் முடியும் பா வெண்பா. பரிந்து நன் முகம் மண் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இதில் வெளிப்படும் பண்பு விருந்தோம்பல். ஆப்ஷன் இ. பண்ணென்னாம் பாடற் கியைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இக்குறளில் பயின்று வரும் அணி ஆப்ஷன் ஆ எடுத்துக்காட்டு உவமையணி. சொல்லோடு பொருளை பொருத்தி விடை தருக.
தமர் உறவினர், பனுவல் நூற், கதலி வாழை, தண்ணிய குளிர்ந்த. ஆப்ஷன் ஆ நெடில். பூங்குழல் வந்தாள் என்பது அன்மொழி தொகை. முற்றுபெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர். சான்று பார்த்த படம். விடை ஆ நெடில். கூற்று சரி, சான்று தவறு. முன்னிலை வினையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ வந்தீர். பொருத்தி விடையை தேர்க. அதாவது ஓசையினுடைய தன்மையை பற்றி சொல்லியிருக்காங்க. அகவல் ஓசை சொற்பொழிவாற்றுவது போல வருவது. துள்ளல் ஓசை தாழ்ந்து உயர்ந்து வருவது. தூங்கல் ஓசை எப்போதும் தாழ்ந்தே வருவது. செப்பல் ஓசை இருவர் உரையாடுவது போன்று வருவது. ஆப்ஷன் இ நெடில். கட்டுரை படித்தான். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபு இரண்டாம் வேற்றுமை உருபு. சந்தி பிழையற்ற தொடர் ஆப்ஷன் இ. திணை திணை பொருள் வேறுபாடு அறிந்து பொருத்துக. ஒழுக்கம் சிறுதானியம். கூற்று ஒன்று, அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. கூற்று இரண்டு, அகத்திணை ஐந்து வகைப்படும். இதுல கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஆப்ஷன் ஆ நெடில். ஏன்னா அகத்திணை ஏழு வகைப்படும், அன்பின் அகத்திணை தான் ஐந்து வகைப்படும். அரசர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து போரிடும் போது சூடும் பூ தும்பைப்பூ. காழியர் கூவியர் கல்நொடை ஆட்டியர் மீன்விலை பரதவர் வெள்ளுப்பு பகருனர். இவ்வடிகளில் பிட்டு விற்போர் அப்பம் விற்போர் என்னும் பொருள் தரும் சொற்கள் முறையே காழியர் கூவியர். பழமொழியை தமிழ் எண்களால் நிறைவு செய்க. நொறுங்கத் தின்றால் நூறு வயது. ஆப்ஷன் இ கா போட்டு ரெண்டு ஜீரோ போடணும். சுட்டுநிலை பெயரெச்சத்தை தேர்வு செய்க. கேட்க வேண்டிய பாடல். பொருந்தாத இணையை தேர்க. பனை ஓலைன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஆ தான் தவறு, பைங்குள் வரணும். சரியா? நன்றி.